துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகத்திலிருந்து ஆவண சான்றளிப்பு சேவைகளை பெற விரும்பும் இந்தியர்கள் அக்டோபர் ஏழு முதல் புதிய இடத்திற்கு செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில், துபாய் மற்றும் வடக்கு எமிரேட்டில் வசிக்கும் இந்தியர்களுக்கான ஆவண சான்றளிப்பு சேவைகளுக்கான மிஷன் அவுட்சோர்ஸ் சேவையை வழங்குனர் அடுத்த வாரம் முதல் பெரிய வளாகத்திலிருந்து செயல்படும் என கூறியுள்ளார். எஸ்ஜிஐவிஎஸ் குளோபல் அட்டஸ்டேஷன் சென்டரின் அலுவலகங்கள் தற்போது ஓத்மேத்தாவில் உள்ள பிசினஸ் ஆட்ரியம் அறைகள் நூற்றி இரண்டு, நூற்றி மூன்று மற்றும் நூற்றி நான்கில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் இந்த மையம் வருகின்ற திங்கட்கிழமை முதல் அல் நாசர் சென்டரில் உள்ள அலுவலகம் எண் முன்னூற்றி இரண்டு மற்றும் நூற்றி நான்குக்கு மாற்றப்படும் என்றும் நிறுவனத்தின் இணையதளத்தில் தெரிவித்துள்ளது. இந்த கட்டிடம் நாசர் கிளப்பின் முடிவில் ரவுண்டானின் இடது பக்கத்தில் அமைந்துள்ளதாக நிறுவனம் கூறியுள்ளது. மேலும் இடமாற்றம் செயல்முறையின் ஒரு பகுதியாக அக்டோபர் ஐந்து சனிக்கிழமையன்று அலுவலகம் மூடப்பட்டிருக்கும் என நிறுவனம் அறிவித்துள்ளது. எனவே சான்றளிப்பு சேவைகள் தேவைப்படும் அனைத்து இந்தியர்களும் சிரமங்களை தவிர்க்க புதிய முகவரியை கவனித்து அதற்கேற்றவாறு திட்டமிடுமாறு கூறியுள்ளது. ஈரான், ஈராக் மற்றும் ஜார்டான் ஆகிய நாடுகளுக்கான விமானங்களை மீண்டும் ரத்து செய்வதாக எமிரேட்ஸ் மற்றும் ஃப்ளை துபாய் விமானங்கள் அறிவித்துள்ளது. வளைகுடா பிராந்திய அமைதியின்மை காரணமாக அக்டோபர் நான்கு மற்றும் அக்டோபர் ஐந்தாம் தேதிகளில் ஈராக், ஈரான் மற்றும் ஜார்டான் ஆகிய நாடுகளுக்கு செல்லும் அனைத்து விமானங்களையும் எமிரேட்ஸ் ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து எமிரேட்ஸ் விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்தியில், ஈராக், ஈரான் மற்றும் ஜார்டான் ஆகிய நாடுகளுக்கு செல்லும் விமானங்கள் அனைத்தும் மறு அறிவிப்பு வரும் வரை ரத்து செய்வதாக கூறியுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் மாற்று பயண தேதியை தங்கள் முன்பதிவுகளை சரி செய்து கொள்ளவும், எமிரேட்ஸில் நேரடியாக முன்பதிவு செய்திருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளலாம் என கூறியுள்ளது. இதேபோன்று ஃப்ளை துபாய் விமான நிறுவனமானது துபாயிலிருந்து ஈரான், ஈராக், இஸ்ரேல் மற்றும் ஜார்டானுக்கு செல்லும் ஃப்ளை துபாய் விமானங்களை இன்று ரத்து செய்வதாக கூறியுள்ளது. மேலும் நாங்கள் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகிறோம், தேவைப்பட்டால் எங்கள் விமான அட்டவணையை மாற்றுவோம் என ஃப்ளை துபாய் விமான நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார்.
திருமணம் செய்ய விரும்பும் அனைத்து அமீரக பிரஜைகளுக்கும் திருமணத்திற்கு முந்தைய ஸ்கிரீனிங் திட்டத்தின் ஒரு பகுதியாக மரபணு சோதனை கட்டாயமாக்கும் திட்டமானது அக்டோபர் ஒன்று முதல் அமலுக்கு வந்துள்ளதாக அபுதாபி சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. மரபணு நோய்களின் பரவலை குறைப்பது, எதிர்கால சந்ததியினரை பாதுகாப்பது மற்றும் ஆரோக்கியமான எதிர்காலத்திற்காக தகவலறிந்த முடிவுகளை எடுக்க தம்பதிகளுக்கு அதிகாரம் அளிப்பது இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. திருமணத்திற்கு முந்தைய மரபணு சோதனையின் ஒரு பகுதியாக திருமணம் செய்ய விரும்பும் நபர்கள் மரபணு சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இந்த சோதனையின் மூலம் இருவரிடையே குழந்தைகளுக்கு பரவும் நோய்களை உண்டாக்கும் மரபணு மாற்றங்களை ஆரம்பத்திலே கண்டறிய முடியும். எண்ணூற்றி நாற்பதற்கும் மேற்பட்ட மரபணு கோளாறுகளை அடையாளம் கண்டு அதற்கான தீர்வுகளை வழங்க முடியும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஒரு குடும்பத்தை தொடங்க திட்டமிடும் போது மரபணு சோதனை மிக முக்கியமான தடுப்பு கருவிகளில் ஒன்றாகும் என அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். மரபணு சோதனை முடிவுகளை பெறுவதற்கு குறைந்தது பதினான்கு நாட்களுக்கு முன்னதாக ஒருவர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என அபுதாபி சுகாதாரத்துறை கூறியுள்ளது. அமீரகத்தின் ஷார்ஜாவை தளமாக கொண்ட ஏர் அரேபியா நிறுவனத்தின் முழு நெட்வொர்க்கிலும் ஐந்து லட்சம் இருக்கைகளில் தள்ளுபடி சலுகையுடன் சூப்பர் சீட் விற்பனை எனப்படும் ஆரம்பகால விளம்பரத்தை ஏர் அரேபியா விமான நிறுவனம் வெளியிட்டுள்ளது. விமான பயணிகள் பல்வேறு இடங்களுக்கு நேரடியாக பயணிக்க வெறும் நூற்றி இருபத்தி ஒன்பது திராம்ஸ் இந்திய மதிப்பில் சுமார் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ரூபாயில் பயணம் செய்யலாம் என கூறியுள்ளது. இந்த சலுகையானது முதலில் வருபவர்களுக்கு மட்டுமே என கூறியுள்ளது. செப்டம்பர் முப்பது முதல் அக்டோபர் இருபது வரை விமான டிக்கெட் முன்பதிவு செய்பவர்களுக்கு இந்த தள்ளுபடி விலையில் விமான டிக்கெட் வழங்கப்படும் என விமான நிறுவனம் கூறியுள்ளது. இந்த விமான டிக்கெட்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்று முதல் அக்டோபர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான பயணங்களுக்கு பயன்படுத்தலாம். ஏர் அரேபியா ஷார்ஜா, அபுதாபி மற்றும் ராசல் கைமாவிலிருந்து உலகின் பல்வேறு இடங்களுக்கும் இந்த விமான சேவைகளை இயக்கி வருகிறது. இந்தியாவிலிருந்து ஷார்ஜா, அபுதாபி மற்றும் ராசல் கைமா ஆகிய மூன்று விமான நிலையங்களுக்கும் Milan, Warsaw, Krakow, Athens, Moscow, Baku, Tbilisi மற்றும் அல்மாட்டி போன்ற பல்வேறு இடங்களுக்கும் இந்த விமான சேவைகள் வழங்கப்படும் என கூறியுள்ளது. மேலும் அமீரகத்திலிருந்து இந்தியாவின் பல்வேறு இடங்களான மும்பை, டெல்லி, அகமதாபாத், ஜெய்ப்பூர், நாக்பூர், கொல்கத்தா, கோவா, பெங்களூர், ஹைதராபாத், சென்னை, திருவனந்தபுரம், கொச்சி, கோயம்புத்தூர் மற்றும் கோழிக்கோடு போன்ற இடங்களுக்கு இந்த தள்ளுபடி கட்டணத்தில் விமான பயணிகள் பயணிக்கலாம் என ஏர் அரேபியா விமான நிறுவனம் கூறியுள்ளது. ஏர் அரேபியாவின் இணையதளமான ஏர் அரேபியா டாட் காமை பார்வையிடுவதன் மூலம் நீங்கள் விமான டிக்கெட்களை முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
அமீரகத்தின் ஷார்ஜாவில் உள்ள எமிரேட்ஸ் சாலையில் நேற்று மாலை நிகழ்ந்த பல வாகன விபத்தில் இரண்டு நபர்கள் உட்பட நான்கு பேர் கடுமையான காயங்களுக்கு ஆளாகியுள்ளார்கள். நான்கு வாகனங்களுக்கு இடையில் மோதியதில் இந்த நான்கு பேரும் படுகாயமடைந்துள்ளார்கள். கார்களுக்கு இடையே பாதுகாப்பான தூரத்தை பராமரிக்க தவறியதே இதன் காரணம் என கூறப்படுகிறது. ஷார்ஜா காவல்துறையின் செயல்பாட்டு அறைக்கு தகவல் கிடைத்தவுடன் அவசர சேவைகள் மற்றும் போலீஸ் பிரிவுகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும், இதில் ஒரு பெண் மிதமான காயங்களுக்கு ஆளாகியிருப்பதை அவர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். மற்றொரு பெண் கடுமையான காயங்களுக்கு ஆளாகியிருந்ததாகவும் அவர்கள் அனைவரையும் அவசர மருத்துவ சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக காவல்துறை கூறியுள்ளது. இந்த விபத்துக்கான முதன்மை காரணமாக கவன சிதறல் மற்றும் வாகனங்களுக்கு இடையில் போதிய இடைவெளி இல்லாமல் இருப்பது என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். சாலை பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் உயிர்கள் மற்றும் உடைமைகளை பாதுகாப்பதற்கும் இந்த நடவடிக்கைகள் இன்றியமையாதவை என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். போக்குவரத்து விழிப்புணர்வு மற்றும் போக்குவரத்து சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை கடைபிடிக்க தவறும் ஓட்டுநர்களுக்கு கடுமையான தண்டனை மற்றும் அபராதங்கள் வழங்கப்படும். இந்திய வெங்காய ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை நீக்கி இரண்டு வாரங்கள் ஆகியும் வளைகுடாவில் விலை குறையவில்லை. பல்வேறு கடைகளில் சராசரியாக ஒரு கிலோ ஆறு திராம்ஸ் நாற்பத்தைந்து பில்ஸாக இருக்கிறது. இந்திய வெங்காயத்தின் விலை கடந்த ஓராண்டாக வெளிநாட்டினரை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. முன்பு வெங்காயம் ஒரு கிலோவானது அமீரகத்தில் இரண்டு திராம்ஸ் வரை கிடைத்தது. அமீரகத்தில் ஓணம் பண்டிகை நாட்களில் வெங்காயமானது ஒரு கிலோ ஏழு திராம்ஸ் ஐம்பது பில்ஸாக இருந்து வந்தது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.